ஆப்பிள் ஆராய்ச்சியாளர் புகழ் ஐசக் நியூட்டன். போப் ஆண்டவர் போற்றி புகழ்ந்த உலகின் தலைசிறந்த விஞ்ஞானி சர் ஐசக் நியூட்டன் 4/1/1643 பிறந்திருக்கிறாரு. சர் ஐசக் நியூட்டன் ஆப்பிள் அறிவியல் அறிஞர். இயற்கையும் அதன் விதிகளும் இருளில் கிடந்தன. இறைவன் நியூட்டன் பிறக்கட்டும் என்றார். ஒளி பிறந்தது என்று போப் ஆண்டவர் இவரை இவ்வாறு போற்றி புகழ்ந்திருக்கிறார். இங்கிலாந்தில் லிங்கன்ஷையர் அப்படின்ற நகரில் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அங்கேயும் ஒரு ஃபார்மர் ஃபேமிலி இருக்கிறார். சிறு வயதிலிருந்தே இவருக்கு அறிவியலில் ஆர்வம் அதிகம். தண்ணீரிலும் வேலை செய்யும் கடிகாரத்தை உருவாக்கினார். குடும்ப வறுமை காரணமாக பள்ளி படிப்பை கைவிட வேண்டிய நிலை வந்தது. கல்வியில் அவர் கொண்டிருந்த ஆர்வத்தை அறிந்து கொண்ட அவரது மாமா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக டிரினிட்டி கல்லூரியில சேர்க்கிறார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் அது கீழே செயல்படுற டிரினிட்டி கல்லூரி. அங்கு இவர் பட்டப்படிப்பு பயின்றார். அறிவியல் கண்டுபிடிப்பு ஆராய்ச்சிகளில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொள்ள தொடங்கினார். 21ஆம் வயதிலிருந்து 27ஆம் வயதிற்குள் பிற்காலத்தில் உலகில் புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்த இருந்த ஏராளமான அறிவியல் கோட்பாடுகளுக்கு இவர் அடித்தளங்களை அமைத்தார். வெண்ணிற ஒளி வானவில்லின் வண்ணங்கள் அனைத்தும் அடங்கிய கலவை என்பதை, வெண்ணிற ஒளி என்பது வானவில்லின் அனைத்து வண்ணங்களும் அடங்கிய கலவை என்பதை கண்டறிந்தார். ஒளி பிரதிபலிப்பு ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் லைட், ஒளி கோட்டம் ரிஃப்ராக்ஷன் ஆஃப் லைட் என்ற விதிகளையும் அதன் விளைவுகளையும் ஆய்வு செய்தார். பல வண்ணங்களை கொண்ட தகட்டை நியூட்டன்ஸ் டிஸ்க் சுழற்றும் பொழுது அவை வெண்மை நிறத்தில் மாறுவதை நிரூபித்து காட்டினார். வெகு தொலைவில் உள்ள ஒளிரும் பொருளிலிருந்து வெளியாகும் துகள்கள் பரவெளியில் வினாடிக்கு 190,000 மைல் வேகத்தில் விரைந்து வருவதுதான் நமக்கு ஒளியாக தெரிகிறது என்பதுதான் இந்த கோட்பாடு. இவற்றின் விதிகளை பயன்படுத்தி 1668 முதன் முதலாக பிரதிபலிப்பு தொலைநோக்கியை உருவாக்கினார். ரிஃப்ளெக்ஷன் டெலஸ்கோப். காற்றாலை இயங்குவதற்கான தொழில்நுட்பத்தை உருவாக்கினார். அல்ஜீப்ரா கணிதத்தில் பயன்படுத்தப்படும் இன்டகரல் கால்குலஸ் மற்றும் பயோனோமியல் தேற்றங்களையும் கண்டுபிடித்தார்.
இது நவீன அறிவியல் கோட்பாட்டின் ஏராளமான விஷயங்கள் தோன்றுவதற்கு வித்தாக அமைந்தது. ஆப்பிள் பழம் மரத்திலிருந்து கீழே விழுவதை பார்த்த இவர் அதை ஆராய்ந்து புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தார். ஆராய்ச்சிகளை தொடர டிரினிட்டி கல்லூரி இவருக்கு ஃபெல்லோஷிப் வழங்கியது. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் கணிதத்துறை பேராசிரியராக நியமிக்கப்பட்டார். லண்டன் ராயல் சொசைட்டியின் உறுப்பினரானார். தனது கண்டுபிடிப்புகளை லத்தீன் மொழியில் Mathematical Principles of Natural Philosophy என்ற நூல் வடிவில் வெளியிட்டார். இது உலகின் தலைசிறந்த அறிவியல் நூலாக இன்றளவும் போற்றப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆப்டிக்ஸ் என்ற நூலையும் ஆப்டிக்ஸ் அப்படின்ற ஒரு நூலையும் எழுதியிருக்கிறார். ராயல் சொசைட்டியின் தலைவராக ஆகிவிடுகிறார். தொடர்ந்து 25 வருடங்கள் அதன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் கண்டறிந்த விதிகளும் கோட்பாடுகளும் ஏராளமான அறிவியல் மற்றும் பொறியியல் சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்கு பயன்படுத்தப்பட்டன. சிக்கல்களுக்கு தீர்வு காணப்பட்டன என்பது மட்டுமல்லாமல் உலகின் வேறு எந்த விஞ்ஞானியும் விட மிக அதிக அளவு நியூட்டனின் விதிகள், கண்டுபிடிப்புகள் பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அறிவியல், கணிதம், இயந்திரவியல், ஈர்ப்பு விசை, அனல் இயக்கவியல், ஒளி ஆய்வியல் ஆகிய துறைகளில் இவரது ஆய்வுகள் மகத்தானவை. விண்மீன்களின் தோற்றம் குறித்து முதன் முதலில் நம்பகமான விளக்கம் அளித்தவரும் இவர்தான். மனித குலத்தின் விலை மதிப்பில்லா மாணிக்கம் என்று போற்றப்பட்டவர். ஏறக்குறைய 62 ஆண்டுகள் அறிவியல் ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு ஒப்பற்ற பங்களிப்பு வழங்கிய சர் ஐசக் நியூட்டன் தன்னுடைய 85வது வயசுல 31வது தேதி 3வது மாதம் 1727 மறைந்து போகிறார். நம்மளை விட்டு நீங்கி விடுகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. இவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவாக்குகிறோம். நன்றி, வணக்கம்.